Hi Makkale, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் டைமில் நம்ம ஏரியா எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நடந்து, அதனால சரி ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு ஐம்பத்தி ஒன்று. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு. சாயங்காலமும் சரி காலையிலையும் சரி நம்ம ஏரியா வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடியெல்லாம் காலையில் வாக்கிங் வருவோம் ரெண்டு பேரும். இப்போ டைம் இல்லை, அதனால வர்றதில்லை. ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேர் மட்டும் போகிறாங்க. புலி வந்த ஸ்பாட் வந்து அங்கே இருக்குது, அந்த கேப்பில் அங்கே தான் புலி வந்துச்சு. புலி மேக்ஸிமம் இருக்குங்க, அந்த ஏரியா ஃபுல்லாமே இருக்கும். நம்ம கடைக்கு போகிற பாதை அது. இதுலேயே கீழே போனோன்னா கம்பெனி கடை இருக்கும். இந்த வழியாக வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம், munnar கூட போகலாம். ஆனால் அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் இந்த ரோடு வந்து அலோடு. மேலே செக் போஸ்ட் இருக்குது. ஈவினிங்காக நம்ம வாக்கிங் வந்தோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். முன்னாடியெல்லாம் காலையிலே நான் உங்களுக்கு ஓடிட்டே வீடியோ எடுக்கேன். காலையிலேயும் சாயங்காலமும் ரெண்டு பேரும் வருவோம், ஜாலியாக பேசிட்டே. ரெண்டு குருவி போயிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டே வருவோம். ஒரு டிஷர்ட் போட்டுப்பேன், ஒரு பேண்ட்டு போட்டுட்டு ஷூவெல்லாம் போட்டுட்டு காலையிலையும் சாயங்காலமும் வாக்கிங் வருவோம். நிறைய பேர் வருவாங்க. பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே காலையில் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுனாலே காலையில் எல்லாரும் வாக்கிங் வந்துடுவாங்க. நல்லாயிருக்கும் காலையில் பார்க்குறதுக்கு. டவர் அந்த இருக்குதா, ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா எல்லாருமே வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிருப்பாங்க. சாயங்காலம் வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சமையல் வேலை அந்த மாதிரி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் இருட்டிரும். சாயங்கால நேரம் நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அப்போ இந்த லைவ் வரும்போதே சொன்னேன், ஈவினிங்காக வெளியில் போயிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. யானை வந்து இந்த பள்ளத்தில் நிற்கும், இந்த மரத்துக்குள்ளே நிற்கும், பின்ன அங்கே நிற்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு முந்தி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மூணு புலி பார்த்துருக்காங்க.
நம்ம வீடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நடந்தோன்னா வந்துடும். காலையிலையும் சாயங்காலமும் நாங்கள் வாக்கிங் வரும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டயர்டு இருக்காது, ரொம்ப பிரிஸ்காக இருக்கும். இது வந்து ஆஃபீஸ். இதை தாண்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ். அதுக்கடுத்து சர்ச் இருக்குது, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் இருக்குது. கோயில் அங்கே இருக்கா. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து பாட்டு போடுவாங்க. நம்ம வீடு அங்கே இருக்குது, மாதா கோயில் இருக்குது. நம்ம வீடு அந்த இருக்குது பாருங்கள். அதுதான் நம்மளோட லைன்ஸு. மேலே கோயில். இதுதான் ஈவினிங் நேரம் நம்ம ஏரியா இப்படி தான் இருக்கும். ஆறரை ஏழு மணி ஆயிடுச்சுன்னா யாரும் அதிகமாக வெளியில் வர்றதே கிடையாது. அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்குள்ளே ஷிஃப்ட் ஆயிரும். ஸோ மக்களை, நம்ம ஏரியா யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.